அன்பர்களே, பொய் அல்ல என்று சொல்லி தான் சொல்வது அனைத்தும் உண்மை என்கிறார் பவுலடியார். பெரும்பாலான பொய்கள் தவறான எண்ணத்தினால் அல்ல, மாறாக பல்வேறு விதமான பய உணர்வுகளால் வருவதாக உளவியலாளர்கள் குறிப்பிடுகின்றனர். பொய் சொல்பவர்கள் தற்பெருமை உடையவர்கள். அவர்கள் தங்கள் தவறுகளையும் பலவீனங்களையும் ஏற்றுக்கொள்ள மறுப்பவர்கள். உண்மையை குறிக்கும் எபிரேய வார்த்தை எபிரேய எழுத்துக்களில் முதல் எழுத்தையும் நடுவில் வரும் எழுத்தையும் இறுதி எழுத்தையும் கொண்ட மூன்றெழுத்து வார்த்தையாகும். இது உறுதி மற்றும் நம்பிக்கை என்னும் அர்த்தங்களை உள்ளடக்கியது. எனவே உண்மை வாழ்வின் தொடக்கம், மையம் மற்றும் இறுதியாக இருந்தால் நாம் நம்பிக்கைக்குரியவராகவும் உறுதியானவர்களாகவும் இருப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, உண்மை உங்களை விடுவிக்கும் என்ற உமது வார்த்தைகளை ஏற்று உண்மையை பேசி மனதளவில் சுதந்திரமாக வாழும் வரம் தாரும். ஆமேன்.